இன்றைய தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இயேசு மனுஷனிடத்தில் அன்பை எதிர்பார்க்கிற தெய்வமாய் இருக்கிறார். நல்லா கவனிச்சு பாருங்க, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன்தான். ஆனால் அவர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்னா அன்பை எதிர்பார்க்கிறார். முழு ஆத்மாவோடு அவரை தேடணும்னு எதிர்பார்க்கிறார். நாம் அவரோடு உறவாட வேண்டும் என்று சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார். இயேசுவை நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த மனிதனை உருவாக்கினதன் நோக்கமே அவரை துதிக்கவும் அவரோடு உறவாடவும் அவருடைய சித்தத்தை செய்யவும் இந்த பூமியெல்லாம் ஆண்டு கொள்ளும்படியாக தான் இயேசு மனிதனை தெரிந்து கொண்டார். ஆனா அந்த மனிதன் தெரிந்து கொண்ட காரியம் வேறு விதமாய் மாற்றப்பட்டது. இப்ப இயேசு இந்த பூமிக்கு வந்த போது அவர் சொன்ன ஒரு காரியம் என்னவென்று சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு நியாயசாஸ்திரி இயேசு கிட்ட வந்து கேட்கிறார், பிரதான கற்பனை என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது இயேசு சொன்ன ஒரு வார்த்தையை தான் இந்த நாள்ல தியானிக்க போகிறோம். மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இயேசு அவனை நோக்கி சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில். இன்னைக்கு மனிதரிடத்துல தேவையில்லாத காரியங்கள் இடத்துல நம்ம முழு மனதை செலுத்துகிறோம். ஆனால் கர்த்தரிடத்துல இன்னைக்கு முழு மனதை செலுத்த முடியாதபடி அநேகர் ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. முழு ஆத்மாவையும் வெளிப்படுத்தி காண்பிக்க முடியல, முழு மனதையும் வெளிப்படுத்தி காண்பிக்க முடியாத சூழ்நிலை இன்னைக்கு எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கு. ஆனா இயேசு சொல்கிறார், பிரதான கற்பனையை முழுமையா உன்னை அர்ப்பணி. ஏனென்று சொன்னால் முழுமையா நாம் அர்ப்பணித்தால் மாத்திரம்தான் தேவனுடைய செயல்பாடுகளை ஒவ்வொருவரும் நீங்கள் பார்க்க முடியும். தேவனுடைய செயல்பாடை நீங்கள் பார்க்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில நெருக்கங்களும் போராட்டங்களும் கஷ்டங்களும் குழப்பங்களும் வந்துவிடும். அப்ப முழு அன்பை செலுத்துங்க, முழு மனதையும் செலுத்துங்க. இயேசு உங்களுக்கு முழுமையான நன்மைகளை அவர் வெளிப்படுத்தி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். வேறு காரியங்களில் அன்பை செலுத்திவிட்டு கர்த்தரிடத்தில் அன்பை செலுத்தாமல் விட்டுவிட்டீர்கள் என்று சொன்னால் அதை நம் தேவனுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற ஒரு தவறான செயலாய் அது மாறிவிடும். இந்த நாட்களில் நீங்க யாராய் இருந்தாலும் சரி, இயேசுவை நேசிக்கிறேன்னு சொல்லுங்க, முழு அன்பை வெளிப்படுத்தி காண்பீங்க. இயேசு உங்க வாழ்க்கையில நன்மைகளை செய்வார். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லி செபிக்கிறோம். வானத்தையும் பூமியும் படைத்தவர் நீங்க தான் தகப்பனே. மனிதனை உண்டாக்கின தெய்வமும் நீங்க தான் தகப்பனே. ராஜா, மனிதனிடத்துல எதிர்பார்க்கிறது முழு அன்பை எதிர்பார்க்கிறீங்க அப்பா. முழு மனதோடு முழு ஆத்மாவோடு ஆண்டவர்கள் செயல்பட வேண்டும் என்று சொல்லி நீங்க விரும்புறீங்க தகப்பனே. அந்த அன்பை ஒவ்வொருவரும் இந்த நாளை வெளிப்படுத்தி கொடுத்து உம்மிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க, கிருபை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.